வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சோ அன்று சொன்னது என்ற தலைப்பிலே அவருடைய எழுத்துக்களை அசை போட்டுக் கொண்டிருக்கிறோம். இன்று இடம்பெறுவது பெருந்தலைவர் காமராஜர் குறித்து அவரது மறைவுக்கு பிறகு ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் துக்ளக் இதழில் மெய்சிலிர்க்க அவர் எழுதிய கட்டுரை. அதாவது புகழை விரும்பாத புனிதராக காமராஜர் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார். தன்னை புகழ்வது கூட அவருக்கு பிடிக்கவில்லை என்பதை அந்த கட்டுரை நமக்கு விளக்குகிறது. அந்த கட்டுரையை அப்படியே பார்ப்போம். காமராஜ் பற்றிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை விவரிப்பதற்கு முன்னால் வேறு ஒரு சிறிய நிகழ்ச்சியை விவரிக்கிறேன். திருவான்மியூர் அருகில் காந்தி சிலை திறப்பு விழா ஒன்று நடந்தது. காமராஜ் தலைமை வகித்தார். பல கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு பேசினார்கள். எந்த கட்சியிலும் சேராத நானும் அக்கூட்டத்தில் பேசுவதற்காக அழைக்கப்பட்டிருந்தேன். கூட்டம் ஆரம்பித்தது. வானம் மூடிக்கொண்டிருந்தது. எப்பொழுது வேண்டுமானாலும் திடீரென்று மழை ஆரம்பிக்கும் என்பதற்கான அறிகுறிகள் தெரிந்தன. முதலில் வரவேற்புரை நிகழ்த்தியவர்களில் ஒருவர் காமராஜை பற்றி புகழ்ந்து பேச ஆரம்பித்தார். அடுக்குமொழி, அலங்கார நடை, காமராஜரின் சாதனைகள், அவருடைய திறமை, அரசியல் அனுபவம், அவர் அனுபவித்த சிறைவாசங்கள், அவருடைய நாணயம் எல்லாவற்றையும் பற்றி அந்த பேச்சாளர் விரிவாக பேச ஆரம்பித்தார். காமராஜின் அருகில் நான் அமர்ந்திருந்தேன். காமராஜை பற்றி அந்த நபர் பேச பேச அவருடைய முகத்தில் கடுகடுப்பு தோன்றி அதிகமாகிக் கொண்டே வந்தது. மழை வந்துடும் போல இருக்குது, ஜனங்கள்லாம் மழையில மாட்டிக்குவாங்க, இவர் என்ன என்னை பற்றி சும்மா பேசிக்கிட்டே இருக்காரு என்று என்னிடம் கேட்டார். சில நிமிடங்கள் கழிந்தன. காமராஜை பற்றி அந்த நபரின் பேச்சு தொடர்ந்து கொண்டிருந்தது. காமராஜ் மீண்டும் என்னிடம் மெதுவாக கூறினார், இது என்ன இது, இன்னைக்கு காந்தியை பற்றி பேச வந்திருக்காங்களா, இல்லை என்னை பற்றி பேச வந்திருக்காங்களா, இது நல்லா இல்லையே என்ன? அவர் பொறுமை இழந்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் நன்றாக உணர்ந்து கொண்டேன். அந்த பேச்சாளருக்கு அதை உணர்ந்து கொள்ள வாய்ப்பில்லை. மேலும் காமராஜரை பற்றியே பேசிக் கொண்டிருந்தார். காமராஜ் திரும்பவும் என்னிடம் ஏதாவது சொல்லுவார் என்று எதிர்பார்த்து நானும் உட்கார்ந்திருந்தேன். காமராஜ் என்னிடம் எதுவும் கூறவில்லை. தன்னுடைய நாற்காலியை விட்டு எழுந்தார். பேசி கொண்டு வந்தவரை பார்த்து கொஞ்சம் நிறுத்துங்க என்றார். மைக்கை விட்டு அவரை விலக்கினார். முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க காமராஜ் மைக்கை பிடித்து கொண்டு பேசினார். இவருக்கு என்னை பற்றி ரொம்ப நல்ல அபிப்பிராயம், நான் ரொம்ப சாதனையெல்லாம் செய்து புட்டேன், பெரிய தியாகி, அதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, இது போதும்னே, இனிமே காந்தியை பற்றி பேசுவோம், என்னை பற்றி பேசுவோம், இந்த கூட்டம் போட்டிருக்கீங்க என்று கேட்டு அந்த நபரை உட்கார செய்து விட்டார். கூட்டம் தொடர்ந்தது. ஒரு மக்கள் கூட்டத்திடையே தன்னை பற்றி வேறு ஒருவர் புகழ் பாடுவதை எந்த அரசியல்வாதியாவது தடுத்து நிறுத்துவாரா? தன் புகழ் பாட எத்தனை பேர் கிடைத்தாலும் அத்தனைக்கத்தனை சந்தோஷப்பட்டு கொண்டு ரொம்பவும் அடக்கமாகவும் ரொம்பவும் பணிவுடனும் அந்த புகழுரைகளை வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு மனமகிழ்ந்து கொள்ளும் அரசியல்வாதிகளைத்தானே நம்மால் பார்க்க முடிகிறது.
புகழ் பாடுகிறவர்களை எல்லாம் நன்றாக பேசவிட்டு கடைசியில் தான் பேசும்போது ரொம்பவும் தாழ்மையுடன் பேசுவது போல் பாவனை செய்து கொண்டு, இந்த பாராட்டுதல்களுக்கெல்லாம் நான் தகுதியே இல்லாதவன், இருந்தாலும் என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் உங்களுக்காக நான் இறுதி என் இறுதி மூச்சு உள்ளவரை பாடுபடுவேன் என்றெல்லாம் பேசி நடிக்கக்கூடிய அரசியல்வாதிகளைத்தானே நாம் தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களிடையே காமராஜ் என்ற அரசியல்வாதியின் இந்த மாதிரி ஒருவர் தன் புகழ் பாடுவதை கேட்க சகிக்காத மனப்போக்கு எனக்கு பெரும் மகிழ்ச்சி அளித்தது. விளம்பரத்தை துரத்தி கொண்டு அலையும் அரசியல்வாதிகளிடையே விளம்பரமே தன்னை தேடி வந்த போதும் அதை துரத்தி அடிக்கும் அரசியல்வாதியாக காமராஜ் வாழ்ந்தார் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சிறு உதாரணம் என்று அந்த கட்டுரையை முடிக்கிறார் சோ. தொடர்ந்து சோ அன்று சொன்னது தொடரை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.